வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். கிருஷ்ணகிரியில் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்தையொட்டி திமுக அரசின் மெத்தன போக்கை கண்டித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி ஜூன் இருபத்தி மூன்று கள்ளக்குறிச்சியில் கடந்த இரு தினங்களுக்கு முன் கள்ளச்சாராயம் அருந்திய ஐம்பத்தி இரண்டிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியாத திமுக அரசை கண்டித்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் கிருஷ்ணகிரி அண்ணாசிலை அருகே மாவட்ட தலைவர் சிவபிரகாசம், மாநில துணைத் தலைவர் கே எஸ் நரேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசை கண்டித்தும் முதல்வர் பதவி விலக கோரியும் பதாகைகள் கையில் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பினர். அனுமதியின்றி நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பாஜகவினர் கைது செய்து வாகனம் மூலம் தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் கே எஸ் நரேந்திரன், மாவட்ட தலைவர் கே ஜி சிவபிரகாஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், மாவட்ட பொருளாளர் கவியரசு, மாவட்ட துணைத் தலைவர் எம் ஆர் ராஜேந்திரன், நகர தலைவர் கவுன்சிலர் சங்கர், மாவட்ட மகளிர் அணி தலைவி விமலா, மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவி ஜெயலட்சுமி, மாவட்ட துணைத் தலைவர்கள் மின்னல் சிவா, செந்தில், மன்னன் சிவா, மாவட்ட செயலாளர் டெம்போ முருகேசன், கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தலைவர் ரமேஷ், கார்த்தி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு பணியில் கிருஷ்ணகிரி டிஎஸ்பி தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசு பதவி விலகு. தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை உடைத்த திமுக அரசு பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு.